அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்பு தமிழ் எல் டூ. இந்த வகுப்பில் நம்ம இயல் ஒன்பது மனிதம் ஆளுமை அப்படின்ற தலைப்பில் இலக்கணம் மரபு தொடர்களை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி மரபு சொல் அப்படின்றத பற்றி பார்த்தோம். இயல் ஒன்றில் மரபு சொற்கள்னா என்னது? நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லை எப்படி சொன்னார்களோ அச்சொல்லை அவ்வாறே சொல்வது மரபு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ இந்த வகுப்பில் நம்ம மரபு தொடர்களை பற்றி பார்க்க போகிறோம். மரபு தொடர்னா என்ன? மரபு தொடர் என்பது ஒரு சொல் அல்லது சொற்றொடர் அதன் நேரான பொருளை குறிக்காமல் வேறு பொருளை குறிக்க மரபாக தொன்று தொட்டு வழக்கு வழக்கில் பயன்படுத்தி வரும் ஒன்றாகும். மரபு தொடர்கள் கருத்தழகும் நடையழகும் கொண்டவை. மரபு தொடர்னா என்ன அப்படின்னா, மரபு தொடர்னா ஒரு சொல் அல்லது சொற்றொடர் அதனுடைய நே அதனுடைய பொருளை நேராக சொல்லாமல் வேறு பொருளை குறிக்க மரபாக தொன்று தொட்டு வருவது தான் மரபு தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சில சொற்களை நம்ம பார்ப்போம். அப்போ சொல்லும்போது உங்களுக்கு அது ஈஸியாக புரியும். மரபு தொடர்கள் ஒரு சொல் அல்லது சொற்றொடர் அதன் நேர்பொருளை உணர்த்தாமல் வழி வழியாக அப்படின்னா மரபு வழியாக வழங்கி வரும் சொற் பொருளை உணர்த்துவது மரபு தொடர். பொதுவாக வழங்கும் மரபு தொடர்கள் சமூகத்திற்கு சமூகம் வழங்கப்படும் மரபு தொடர்கள் எனும் அடிப்படையில் பல மரபு தொடர்கள் தமிழில் காணப்படுகின்றன. இப்போ பார்க்கலாம் மரபு தொடர் பாருங்க. தலையில் வைத்து கொண்டாடுதல். தலையில் வைத்து கொண்டாடுதல் அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா பெரிதும் மதித்தல். காண நீர் கிடைக்காத ஒன்று. இமாலய தவறு பெரிய தவறு. கரை ஏறுதல் துன்பத்திலிருந்து மீளுதல். பஞ்சாக பறந்தல் அலைந்து திரிந்தல். அவசர குடுக்கை ஆராயாமல் செயல்படுதல். ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. பித்தலாட்டம் ஏமாற்று வேலை. இந்த மரபு தொடர் வந்து நம்மளுடைய புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போ மேலும் சில மரபு தொடர்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆறப்போடுதல் அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா பிற்போடுதல் இல்லைன்னா காலம் தாழ்த்துதல். ஆழம் பார்த்தல் அப்படின்னா ஒருவரது அறிவு செல்வம் முதலியவற்றை அளவிடுவது தான் ஆழம் பார்த்தல். கண் திறத்தல் அப்படின்ற மரபு தொடர் அதனுடைய பொருள் என்னன்னா அறிவு உண்டாதல். கங்கணம் கட்டுதல் அப்படின்ற மரபு தொடர் உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னா ஒரு செயலை முடிக்க முனைந்து நிற்றல். கதை வளர்த்தல் அப்படின்ற மரபு தொடருடைய பொருள் பேச்சை விரித்தல். கை தூக்குதல் மரபு தொடருடைய பொருள் என்ன அப்படின்னா துன்பத்திலிருந்து காப்பாற்றுதல். தலை கவிழ்தல் அப்படின்னா வெட்கமடைதல். தட்டி கழித்தல் மரபு தொடருடைய பொருள் என்ன அப்படின்னா சாக்கு போக்கு சொல்லுதல். தாளம் போடுதல் மரபு தொடருடைய பொருள் பிறரை மகிழ்விக்க அவர் கருத்துப்படி நடத்தல்.
நாக்கு புரளுதல் அப்படின்ற மரபு தொடருடைய பொருள் சொன்ன சொல் தவறுதல். நட்டாற்றில் விடல், ஆபத்து வேளையில் கைவிடல் அப்படின்றது தான் இதனுடைய பொருள். பூசி மெழுகுதல் மரபு தொடருடைய பொருள் என்ன அப்படின்னா குற்றத்தை மறைக்க பார்த்தல். முன்னுக்கு வருதல் மரபு தொடருடைய பொருள் உயர்ச்சி அடைதல். வாயூறுதல், இதை நம்ம அடிக்கடி பயன்படுத்துறது தான். ஒரு ஸ்வீட்டை பார்த்தோன்னே நம்மளுக்கு வாய் ஊறும்ல, ஸோ அதை தான் இங்கே சொல்கிறாங்க. வாயூறுதலுடைய மரபு தொடருடைய பொருள் என்ன அப்படின்னா ஆசைப்படுதல். தட்டி கொடுத்தல் மரபு தொடருடைய பொருள் உற்சாகப்படுத்துதல். ஸோ இப்போ பாருங்கள், மரபு தொடர் மரபு தொடரும் அதனுடைய பொருளையும் நம்ம பார்த்தோம். நம் பேச்சில் இயல்பாகவே பயன்படுத்தும் சொற்கள் பலவற்றை முன்பே நாம் அறிந்துள்ளோம். இணைமொழிகள் போன்று கருத்தாழமும் நடையாழம் நடையழகும் கொண்டவை மரபு தொடர்கள். இவை மரபாக தொன்று தொட்டு வழக்கில் பயன்படுத்தப்பட்டு வருவதால் இதனை நம்ம மரபு தொடர்கள் என்கிறோம். நன்றி.